வாங்க, இன்றைக்கி வேப்பம்பூ வச்சு நம்ம எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரெண்டு கொத்து வேப்பம்பூ எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் ரசப்பொடி 2 ஸ்பூனு, அரை ஸ்பூன் சாம்பார் தூள், மஞ்சப்பொடி, உப்பு, அளவான உப்பு, ரெண்டு பூண்டு நல்லா தட்டி போட்டுக்குங்க. இது கரும்பு சக்கரை, எலுமிச்சம்பழம் பாதி புழிஞ்சுக்குங்க. புழிஞ்சிட்டு இதையெல்லாம் நல்லா பிசைஞ்சு விடுங்க. எப்போவுமே ரசம் வச்சா புளியும் தக்காளியும் போட்டு தான் வைப்போம். இது லெமன் புழிஞ்சிருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம எல்லாம் கரைச்சிட்டா இதுக்கு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருங்க, கரெக்டாக இருக்குது. வேப்பம்பூ நிறைய வேண்டாம், ரெண்டு கொத்து அளவாக போட்டுக்குங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து இதில் போட்டுக்குங்க. நல்லா கலக்கி விட்டு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ரெண்டு கடுகு, வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டது நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை எடுத்து ஊற்றிடுங்க. பொங்கி வந்தது நம்ம இறக்கிடலாம். இந்த ரசம் சூப்பு மாதிரியும் கூட நம்ம வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். பங்குனி உகாதிக்கு தான் வேப்பம்பூ சாப்பிடணும் இல்லை, டெய்லியும் நம்ம எடுத்துக்கலாம். நாம் எப்போ நார்மலாக ரசம் வைக்கிறப்ப இந்த பூவெல்லாம் வெயிலில் உணர்த்தி எல்லாம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா, ரசத்தில் ஒரு 10 பூ போட்டு இறக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியம். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே.